அரிசியை நன்கு கழுவி அதில் உள்ள அழுக்கு சென்ற பின் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். அரை கப் அரிசி எடுத்தால் 2 அல்லது 3 கப் தண்ணீர் சேர்த்து அரை மணி நேரம் ஊறவிடவும். பின்னர் அந்த நீரை ஒரு சுத்தமான கிண்ணத்தில் வடிகட்டி பஞ்சை பயன்படுத்தி தொட்டு தொட்டு முகத்தில் தடவலாம் அல்லது பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரேவாகவும் பயன்படுத்தலாம். இதனை வாரத்திற்கு 2 முறை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அரிசி நீரில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. அவை சரும அமைப்பை மேம்படுத்தவும், நிறத்தை கூட்டவும், முகத்தை பிரகாசமாக்கவும் உதவும். மேலும் கரும்புள்ளிகள், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் மற்றும் மற்ற பழுப்பு நிற கோடுகள், புள்ளிகளையும் அகற்றும். அரிசி நீரில் ஃபெருலிக் அமிலம் உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து பாதுகாக்கவும், வயதான அறிகுறிகளை குறைக்கவும் உதவும். அரிசி நீரில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை எரிச்சலூட்டும் சருமத்தை ஆற்றவும், அழற்சியால் ஏற்பட்ட பாதிப்பினை குறைக்கவும் உதவும். இது ஒரு இயற்கை மாய்ஸ்சரைசராகவும் செயல்படும்.